அடுத்தது அஃபு அஃபுருதீன் ஈரோடு அவர் கேட்குறாரு, செல்போனில் குர்ஆன் ஓதக்கூடாது என்று ஒரு ஆலிம் பேசுகிறார், அந்த வீடியோ அனுப்பியுள்ளேன், இவர் கூறுவது சரியா அனுப்புகிறார். அதாவது ஒரு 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 மௌலவி வந்து செல்ஃபோனில் நீங்கள் செல்ஃபோன் வச்சுருக்கோம்ல, அதில் குர்ஆன் அப்ளிகேஷன்லாம் இருக்கும்ல, அதில் குர்ஆனை ஓப்பன் பண்ணி அதிலேருந்து குர்ஆனை ஓதுறது, செல்ஃபோனில் இருந்து குர்ஆனை ஓதுறது வந்து ஹராமு, அது கூடாது அப்படின்னு ஒரு ஆலிம் பேசியிருக்கிறார். அந்த வீடியோ அனுப்பியிருக்கிறார். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருங்க, அதா இருக்குது வீடியோ.
அதாவது குர்ஆன் ஓதும்போது மொபைலில் முதல்ல ஓதலாமான்னு கேட்குறாங்க. நான் மொபைலில் ஓதுறதை பற்றி என்ன சொல்லுவேன்னா, மொபைலில் பார்த்து குர்ஆன் ஓதுற விஷயத்தை என்ன சொல்லுவேன்னா, ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஒரு வீட்டில் வீட்டில் ஒரு வயசான ஒருத்தர் இருக்காரு, உடம்பு சரியில்லாமல் படுத்து கிடக்காரு, படுத்த படுக்கையா இருக்காரு. நம்முடைய தாதாவோ நானாவோ யாரோ ஒருத்தர் படுத்த படுக்கையா இருக்காரு. அவர் என்ன பண்ண, டாக்டர் யூரின் போகிறதுக்காண்டி நீங்கள் ஒரு ஒரு பாத்திரம் கொடுக்குறாரு. அவரை படுக்கையில் வச்சு அந்த யூரினை வாங்கி கொண்டு பாத்ரூம் கொட்டிடுங்க. தாத்தா மூத்தா போயிட்டாரு. அந்த யூரின் அவர் யூஸ் பண்ண அந்த யூரின் பாத்திரம் இருக்குல்ல, அதை கழுவி வீட்டு பரணி மேலே வச்சுட்டோம். கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம பால் குடிக்கணும். பால் குடிக்கிறதுக்கு பாத்திரம் தேடுறோம், பாத்திரம் கிடைக்கல. சரி அந்த பாத்திரத்தை எடுப்பா அப்படின்னு அதில் ஊற்றி பாலை குடிப்போமா? இப்போ யூரின் ஒட்டிருக்கல, சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அதில் பாலை ஊற்றி குடிப்போமா? நம்ம மனசு ஒப்புமா? அருமை சகோதரர்களே, நம்முடைய செல்போனும் அந்த யூரின் பாத்திரம் மாதிரி தான். செல்போன் நீங்கள் குர்ஆன் ஓதிருந்தா குர்ஆன் மட்டுமா தெரியும்? திடீர்னு ஒரு பொம்பளை வரும், ஆபாச படம் வரும், நெட்டில் ஒரு அசிங்கம் வரும், கேவலமான ஒரு ஃபோட்டோ வரும், அதில் குர்ஆனே வச்சுக்கிறோம். அப்போ இந்த மாதிரி அசிங்கங்களும் ஆபாசங்களும் நிறைந்த அந்த செல்போனில் நம்ம குர்ஆனே வச்சுக்கிறோம். யதார்த்த யதார்த்தவாதியாக பேசுங்க. அதாவது நாங்கள் டெக்னாலஜிக்கெல்லாம் எதிராக இல்லை. இந்த இப்போ நான் பேச நானே யூடியூப்ல தான் பேசிட்டு இருக்கிறேன். டெக்னாலஜியை எதற்கு பயன்படுத்தணுமோ அதற்கு பயன்படுத்தணும். இன்னைக்கு டெக்னாலஜி மூலமாக நன்மைகள் அதிகமாக தீமைகள் அதிகமான்னு சொல்லி நீங்கள் பட்டிமன்றம் நடத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தீமைகள் தான் அதிகம். செல்போன் இப்போ நீங்கள் பயன்படுத்திட்டீங்க, அதிலே ஆபாச படத்தை பார்க்குறீங்க, அதிலே சினிமாவை பார்க்குறீங்க, அதிலே அசிங்கமான பொண்ணுங்களை ஃபோட்டோவை பார்க்குறீங்க, அதிலே வீடியோ பார்க்குறீங்க, அதிலே குர்ஆனை ஓதிக்கிறீங்க. அதனால செல்போனில் வச்சு குர்ஆன் ஓது என்பது என்னை பொறுத்த வரைக்கும்.
இவர் அதில் என்ன ஆதாரம் காட்டுறாருன்னு கேட்டால், இது எந்த ஒரு அறிவுபூர்வமான ஆதாரமும் இல்லை. நவீன காலத்து டெக்னாலஜியை பற்றின ஒரு புரிதலும் இவருடைய வாதத்தில் இல்லை. இவருடைய அந்த வாதத்தில் இவரை முரண்படுவது கூட அதில் இருக்கிறது. என்ன ஒரு வாதம், அடிப்படையாக வாதம் வைக்கிறார் என்னன்னு கேட்டால், ஒரு தட்டில் வந்து ஒரு காலத்தில் சிறுநீர் பாத்திரமாக உங்கள் தாத்தாவுக்கு பயன்படுத்தியிருக்கிறீங்க, அதை எடுத்து மேலே வச்சுவிட்டீங்க. சாப்பிட்றதுக்கு தட்டு பத்தாக்குறையாக இருக்குது. அந்த சிறுநீருக்கு யூஸ் பண்ண பாத்திரத்தில் சோத்தை திம்பிங்களா? திங்க மாட்டீங்கல்ல. அது மாதிரி தான் இந்த ஃபோனில் என்ன இருக்குது? சினிமா இருக்குது, ஆபாசம் இருக்குது, பல இதுகள் பயன்படுத்தப்பட்ட ஒரு தட்டு இது. இந்த தட்டில் குர்ஆனை எப்படி ஓதுவீங்க? இதுதான் பயங்கரமான ஆதாரம். அடே, தட்டு என்பது அது ஒரு மெட்டீரியலு. தட்டில் வந்து சிறுநீருக்கு யூஸ் பண்ணோம்னு சொன்னால், அதை போய் லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணோம்னு சொன்னால் அந்த சிறுநீருடைய தாக்கம்லாம் இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியக்கூடிய ஒரு விஷயம். நம்ம கண்ணால் பார்க்குறோம், அது அந்த தட்டில் சிறுநீர், அந்த தட்டில் தான் அந்த சிறுநீர் இருந்தது என்பது.